ஏன் அருகில் வா.
போமா, ஏ அருகில் போமா. ஏ ஏ கொஞ்சமா இருக்கு. என்ன ஐயோ இப்படி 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 இருக்கு.
சீக்கிரமா.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
ஏ நோத்தா ஒண்ணு அந்த மாதிரி
ஐயோ ஐயோ பொறுமசாமி. ஐயோ
நீ என்னடா ஒத்தரம் கொடுத்துக்கிட்டு இருக்க? வந்தமா லப்பல தக்கு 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 செஞ்சமா போனமா இல்லாம ஒத்தரம் கொடுத்துரு. என்ன உங்களை அந்த மாதிரி ஐயா காவல்துறை ஐயா என் மேல 2 கொலை கசு போடுங்கய்யா. இவங்க 2 பேரும் கொண்டுட்டு கூட உள்ள போயிடுறேன். ஆமா புடுங்கணுங்க. 4 மணி நேரம் ஆச்சு. என்னமா பண்ணிருக்கீங்களாடா?
இரு இருண்ணே, இப்போதான் இது பண்ணுறேன்.
என்ன இது வந்து இன்னும் உனக்கு இது பண்ணலையா?
இருடா, தெரியாம தான்டா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு இட்லியை பிச்சு பிச்சு நான் ஊட்டி விடுவேனா.
ஆமா இட்லி இட்லி வெறும் இட்லியா தொடா கொடுக்காத. வெறும் இட்லியா கொடுத்தேன் நான் சாப்பிட்ற ருசியா தொட்டு தொட்டு கொடு. சட்னியை தொட்டு கொடு சாப்பிடட்டும்டே.
நம்ம கல்யாணம் பண்ணி அடுத்த வருஷம் நம்ம மயிலை கலெக்டருக்கு படிக்க வைக்கணும். என்னடா லட்சியமே அதான்.
ஏ எந்திரிச்சு போங்கப்பா, போதும்.
ஏன் ஏன்
யூடியூப்லாம் கலட்டுப்பா தங்கப்பாண்டி.
ஏன் ஏன்
வேணாம், இது எதுக்கு? ஏய் போங்கப்பா, எந்திரிச்சு போறீங்களா? போக முடியாதா? ஏய் வேணாம், நான் ஒரு நேரம் கொலவழி ஆகி போயிருப்பா. ஏய் ஏய் போங்க. என்னம்மா ஒன்றும் ஏய் இன்னும் என்னமே பண்ணல. அதுங்களும் கலெக்டர் படிக்க வச்சுட்டாரு. இன்னும் வயக்காடவே உழுகலையா, அது உள்ள கரை இருக்க போட்டாரு. ஏண்டா வானம் தோண்டலையாமல 3 மாடி வீடு கட்ட போயிட்டான்டா.
ஆமாண்ணே.
அங்கே வாரி சொறி கொடுத்த மாடாட்டம் பண்ணிக்கிறது. இதுக்கு பிள்ளை பத்து கலெக்டர் போக.
இதை செய்வோம், இதை இலக்கை அடைந்து விடலாம் என்று யோசிப்பவன் தான் உண்மையிலே தமிழன். சோர்ந்து போகக்கூடாது அண்ணா.
அப்படியா
என்ன சொன்னாலும் நீ சொன்னது உண்மைதான், நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அடுத்த பொண்டாட்டி காலையில் புருஷன் ரெடியாக நிற்பேன் மானாமரை பஸ் ஸ்டாண்டில் கேவலப்பல. நம்ம ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் தடவி தாண்டா படுத்துடுறோம்.
தங்கச்சி?
தங்கச்சியா?
நம்மளுக்கு எதுக்கு இந்த அண்ணா பொம்பளை? நம்ம 2 பேருமா கட்டி பிடிச்சிக்கிறோம்.
நீங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிக்கிறீங்களா?
ஆமா, நாங்க மாத்தி மாத்தி.
நாங்கள் என்ன நினச்சிட வயிற்று பொழப்புக்காக நாங்கள் படுற கேவலம்.
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைங்க.
பகவானே ரஜன்.
கல்யாணம் ஆகலையா?
ஏனே இரு, நீ தடவுனதை எனக்கு கொடுக்குறியோ?
கையை பிடி விடாத. ஐயா நான் தடவலை தம்பி, உன்கிட்ட புடிச்சு தர்றேன்.
எவனா சேர்த்து வைக்கணும், இப்படி பிணைஞ்சு சேர்த்து வைப்பானடா. I love you.
நான் பிணைஞ்சு கொடுக்குறேன், நீ பரோட்டா அடிச்சு போடு. டப்பு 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 டப்பு.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி சாட சொல்ல பாக்குற ஏன் ரங்கம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. நான் கட்டி பிடிக்க நீ தடவிட்டு இருந்தியா?
நான் தொடவே இல்லை தம்பி.
கை தூக்குடா. முழி ஊம் முழி
ஏ முழியே அவ்வளவுதான்டா.
முழி ஊம். என் தங்கங்களே, இவன் அந்த பிள்ளையை டச் பண்ணவனே கத்திருங்க. புழக்கிற சந்தர்ப்பம். ஆஹா வேணாம், பூரா அண்ணன் தம்பியே அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவியே. தம்பி லகுடு இங்கே பாரு, பெரிய இளையராஜா கட்சியில் டூன் போடுறாரு மயிறு. அவன் ஏதாவது தொட்டா தப்பு நிறுத்துறைய திரும்புறேன், அவனை தூக்கி போட்டு புழக்கிறேன்.
சரிண்ணே.
இங்கே வா அட்டைப்பூச்சி முண்டை. மாடு போய் கூளந்திண்டா சண்டை இல்லை, மாடு அத்துட்டு போய் திண்டா கம்ப்ளைண்ட்.
சரி. ஓஹோ, சரிங்க சரி.
ஏய் முழி
ஊம்.
அப்படியே பார், அந்த ரோஸ் பண்ணின பார். முண்டை கலரே தெரியாது, இந்த படி பார்க்குறேன்.
மாடு குத்து மாடு.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
இது எத்தனை ஏக்கர்? நாலா. முழியவே விரட்டிட்டானே. நீ நகண்டு போறது மாதிரி இருக்கு. இந்த கோடை தாண்டி போக கூடாது, இதுக்குள்ளேயே இருக்கணும். கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா. அந்திஜாய நேரத்துல அண்ணமே ஒன்ன எண்ணி.
அந்தி சாய் நேரத்துல
ஏய் நீங்க நிப்பாட்டுங்கப்பா. என்னடா இது என்னடா
ஏ துண்டைய மங்கிட்ட அங்கிட்டு வச்சா
கிறுக்கு முட்டை துண்டை என்ன கட்டின நீ?
சத்தியமா நான் ஒண்ணுமே பண்ணல.
அந்த பிள்ளை சொல்லிட்டு நான் இது துண்டு அங்கிட்ட அங்கிட்டு வச்சு உன்னை அடி வாங்கி இழுத்துறேன்.
ஏ என் நீதிமான என் உத்தம புருஷனை என் பத்துன்னு சந்தேகப்பட்டேனே.
நான் அப்படியே உத்தம
சரி வராது. ஒத்த காலத்துக்குடா, ஒத்த காலத்துக்கிட்டு கொக்கு மாதிரி நில்றா. மூஞ்சி வாய கொக்கு மாதிரி வைடா.
பனமரத்து மஞ்சூர் பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
எச்சி தெரிச்சதென்ன செல்லையா. இல்ல இங்க வா, இங்க வா. உங்க எல்லாத்தையும் நிப்பாட்ட சொன்ன என்னன்னே. ஏ கொக்கு அங்கனதான் பேண்டுக்கிட்டே நிக்குது, வெள்ளையா கழியுது வார். மரியாதை பண்றா, வண்டி ஓடு.
இருங்க.
நாய்க்குட்டி மாதிரி வை.
நாய்க்குட்டின்னு சொல்றதெல்லாம் சரிதே, ஒரு விட நக்க விடுறியா?
பண்ணு பண்ணு சீக்கிரமா அங்கிட்டு வா. சென்றவா பிரேம தெரியுதா? நாய் மாதிரி பண்ணு.
நான் இந்த காதுவா
ஆ ஓ
ஊம்
நாக்கு நீட்டு. என்ன சீக்கு வந்த நாய் மாதிரி செய்யாத. நாக்கு நீட்டு. அப்படியே இருக்கணும். மூக்குல வெள்ள கல்லு இவ மூக்கா சுத்தி பச்சை கல்லு.
மூக்குலையும் வெள்ள கல்லு இவ மூக்க சுத்தி பச்சை கல்லு.
பரமக்குடி ஆசாரி அயம்பாடு தானே இருக்கேன்.
நாய் நக்க ஆரம்பிச்சிருச்சுனே, நீ பார்க்கல.
அதுக்கு தேன் உப்பு கண்டத்தை காய போடாத காய போடாதுன்னு. உன் உப்பு கண்ட கவுச்சிக்கு எப்படி சாப்பிடாம அக்கறையாம் பாரு. கை ஒடிஞ்ச நாய் மாதிரி இரு. ஒத்த கையை ஒடிஞ்சு விடு. இங்க கரெக்டா இருக்கு.
எப்போ முடியலப்பா.
மூக்கு ஐயோ பாட்டு மறந்து வச்சடா.
மூக்களையும் வெள்ளக்கல்லு
ஐயா நாய் பாடுது.
மூக்குல என் வெள்ள கல்லு இவன் மூக்கா சுத்தி பச்சை கல்லு.
மூக்குலையும் வெள்ளக்கல்லு இவ மூக்கு.
ம்
கால் வலிக்குதுடா,
இப்படி வா. எப்படி இல்லை.
இன்னும் செய்ய முடியாது.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோழியில
தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா உன் பிரிய மத குர் என்னது என்னது என்ன இளங்குடி மாதிரி தொங்குது ஆளக்கானா சோன. இந்த மேடையில முனி ஓட்டம் இருக்கா அவன் பாட்டு நினைக்கிறேன். அதே மாதிரி பரமக்குடி ஓரத்தில 10 மணிக்கு போகையில
பரமக்குடி ஓர
ஏலே இவ்வளவு வர பரமக்குடி ஓரத்துல 10 மணிக்கு போகையில பார்த்து சிரிச்ச பொட்டே உள்ள நம்ம பக்குவமா பேசுகிறோம் ரெண்டு பேரும் உள்ள இல்ல இல்ல போவே இல்லை. இல்லை தாத்தா அவன் உன்ட்ட புலங்கலை இல்லை, உத்தமியை சந்தேகப்பட்டேன். தாத்தே ஓமத்திர வாடை வருதடி, வந்து தெளிச்சு விட்டு போயிரு. ஏன்டா உடம்பு படாத இடமே இல்லை. அடுத்த மட்டும் ரேகையை பதிகிற அளவுக்கு கேட்டால் கண்டகரவை பாம்பு. உன் காதலை சொல்லு, இந்த ஓனை எப்படி முள்ளில் ஏறுறேன்னு பார்க்குறேன்.
என்னுடைய காதல சொல்லவா?
சளிச்சுக்க ரொம்பவும்.
ஏ மாமா ஒன்னுத்தான் நின்னாலாகாதா, எப்பத்தான் கண்ணாலோ சொன்னாலாகாதா. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதா, எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாலாகாதா. ஒரு தேக்கில செஞ்சது போல உன் தேகம் அம்மாடி, உன் தோளுல சாஞ்சது போல ஒரு எண்ணம் ஆத்தாடி. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதா, எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாலாகாதா. எம் மார்பிள நீ சாயணும், முந்தானையால் நான் மூடணும், தாய் போலவே தாளாட்டணும், கண்மூடியே நீ தூங்கணும். நீ மட்டும் பார்க்கத்தான் நானே ஆளானே, நான் மட்டும் பார்க்கத்தான் நீயும் நீயானே. மாமாவோங்கால் பட்டு மண்ணெல்லாம் பொன்னாச்சு, என்னோட நீ வந்தா நெஞ்செல்லாம் பூவா. இந்த ராத்திரி நம்மளும் பாட ஒரு பாட்டை கேளியா.
அதுக்குள்ள குழந்தை வந்துருச்சு. Song continue music.
ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதான், எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாலாகாதான்.
காத்துல போன் சார் எஸ் அத்தி காதுல ட்ரில்ல போட்டான். சீ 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 ரனு நீ சீ.
C C C ஒடிச்சு.
தீரணும் நீ தீரணும் நீ தின்னா.
தண்ணீரிலே நீராடினான், அங்கேயும் நீ கோளாடுற. என் பாட்டுக்கு நாம் பாடினான், பின் பாட்டு நீ பாடுற. கண்ணால பார்த்தாலே காயம் உண்டாகும், கையால நீ தொட்டாலே என் தேகம் என்னாகும். காத்தோடு நாத்தாக மேலே வீசாத, ஆத்தாடி மாறாப்பு கையால வாங்காத. தினராத்திரி நான் படும் பாட்டு ஒரு பாட்டா கேளையாம். தினராத்திரி நான் படும் பாட்டு ஒரு பாட்டா கேளையாம். ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதான், எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாலாகாதான்.
நின்னாகாதா.
ஒரு தேக்கல செஞ்சது போல உன் தேகம் அம்மாடி, உன் தோளில சாஞ்சது போல ஒரு எண்ணம் ஆத்தாடி. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதான், எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாலாகாதான்.